நம்ம சேனலில் வீடியோ போட்டோடே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வணக்க நண்பர்களே இந்த வீடியோ பெற்றோர்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய வீடியோ சின்ன குழந்தைங்களை வச்சு இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் கண்டிப்பா இந்த வீடியோவை முக்கியமா பார்க்கணும் ஏன்னா ஒரு தாய் தன்னுடைய மகனை சுடுகாட்டுக்கு அனுப்பி வைக்கிற சமயம் வந்துருச்சு அதுவும் சில கவனக்குறைவால் குறைவால என்ன நடந்துச்சு அப்படின்றத முழுசா இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சித்திப்பேட்டை அப்படின்ற ஒரு நகர பகுதி அங்க தௌதாபூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம் அந்த கிராமத்துல ரமேஷ் சங்கீதா அப்படின்ற ஒரு தம்பதியருக்கு பிறந்த குழந்தையுடைய பேர்தான் நேகான் அவனுக்கு இப்போ ரெண்டு வயசு எப்பயுமே ஒரு தாய் தந்தை இருவர்களுமே சின்ன குழந்தை அதாவது அந்த ரெண்டு வயசு குழந்தைய சில கவன குறைவால இப்போ தவற விட்டுட்டாங்க என்ன கவனக்குறைவு அப்படின்னு சொல்லி எல்லோருமே ஆச்சரியமா பார்ப்பீங்க எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா ஒரு சின்ன குழந்தை எங்கேயாவது ஒரு இடத்துல விளையாடுது அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த குழந்தை எதை வேணாலும் எடுத்து வாயில வைக்கும் எதை வேணாலும் தூக்கி போடும் என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஆனா அந்த குழந்தை என்ன எடுக்குது போகுது வருதுன்னு சொல்லி நம்ம தான் கவனிப்போட இருக்கணும் சில தீங்க தகாத பொருட்களை எடுத்து அப்படியே வாயில வைக்கும் அதை நம்ம கவனிக்காம விட்டுட்டானா அது குழந்தையோடைய உயிருக்கே ஆபத்தா போயிடும் ஆனா இந்த குழந்தை அந்த மாதிரி இறந்திருந்தா கூட ஒரு விதத்துல இரு ஆக்சிடென்ட் நடந்து போயிடுச்சுன்னு சொல்லி விட்டுட்டு போயிடலாம் ஆனா பெத்த தாயே அந்த குழந்தைய கொல்ற அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒரு அலட்சியமான சம்பவமும் தான் நடந்திருக்குது என்ன நடந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கி முட்டை கொடுத்துருக்காங்க அதனால அந்த குழந்தை இறந்திருக்கு என்ன சொல்றீங்க முட்டை கொடுத்து அந்த குழந்தை இறந்துருச்சா எங்களால நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க ஆமாங்க அந்த முட்டை கொடுத்த அந்த தாய் இருக்காங்க இல்லையா குழந்தை நல்ல ஆரோக்கியமா வளர்றதுக்கு தான் அந்த முட்டையை கொடுத்துருக்காங்க ஆனா எப்பவுமே ஒரு பெற்றோர்கள் நினைக்கிறது தான் குழந்தை படிச்சு பெரியாளாகி வளர்ந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னு சொல்லி தான் எல்லோருமே நினைப்பாங்க ஆனா இந்த குழந்தையும் அதே மாதிரி தான் அந்த பெற்றோர்கள் வளர்த்துட்டு வந்துட்டு அந்த ஒரு நல்ல எண்ணத்தோட தான் முட்டையை வந்து அவிச்சு குழந்தையோடைய கையில கொடுத்துருக்காங்க ஆனா அந்த குழந்தை உயிர் இறந்து போயிடுச்சு எப்படா முட்டை சாப்பிட்டு அந்த குழந்தை உயிர் இறந்திருக்குன்னு சொல்லி தானே யோசிக்கிறீங்க வேற ஒண்ணு இல்லைங்க சிம்பிளா இது ஒரு சின்ன விஷயத்த கவனிக்காம அப்படியே விட்டுட்டாங்க ரெண்டு வயசு குழந்தைக்கு ஒரு பெரிய முட்டைய அவிச்சு அந்த குழந்தையுடைய கையில கொடுத்துட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிச்சன்ல வேலை பார்க்கறதுக்காக உள்ள நுழைஞ்சிட்டாங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த குழந்தைய போய் பார்த்திருக்காங்க சத்தம் எதுவும் கேட்காததால என்னடாது குழந்தை விளையாண்டுகிட்டு இருந்தா சத்தம் எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி எட்டி பாக்குறாங்க குழந்தை மயங்கி போய் கீழே விழுந்திருக்குது உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க இந்த ஏற்கனவே சொல்லி என்னடா என்னடாது ஒரு முட்டை சாப்பிட்டு குழந்தை இறந்து போச்சா என்ன அந்த முட்டையில பாய்சன் ஏதாவது கலந்திருக்கா என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க இந்த குழந்தைக்கு முட்டைய தவறுதெல்லாம் கொடுத்திருக்காங்க அவங்க அம்மா என்ன விஷயம் அப்படின்னா ரெண்டு வயசு குழந்தையுடைய குரல் வலையை எவ்வளவு இருக்கும் சின்ன போது இருக்கும் ஒரு முட்டையோட சைஸ் எவ்வளவு சைஸ் இருக்கும் அவ்வளவு பெருசா இருக்கும் இந்த குழந்தைக்கு அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த முட்டைய கட் பண்ணி கொடுக்காம அப்படியே முழு சைஸ்ல கொடுத்திருக்காங்க இந்த குழந்தை என்ன பண்ணிருக்கு அத அப்படியே வாயில நுழைச்சிருக்குது அது என்ன பண்ணிருக்கு அப்படின்னா நேரா போய் தொண்டையில சிக்கிக்குச்சு தொண்டையில சிக்கினதால அந்த குழந்தை மூச்சு திணறல் ஏற்பட்டு இருக்குது ரொம்ப நேரமா மூச்சு திணறல் விழுந்திருக்குது ஒரு கட்டத்துல சுவாசம் போக அந்த குழந்தைக்கு உயிரே பிரிஞ்சு போயிடுச்சுங்க இந்த தான் டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றாரு என்ன இவ்வளோ கேர்லஸ்ஸா இருந்திருக்கீங்க குழந்தைக்கு வந்து முட்டை கொடுக்கும் போது அதை கட் பண்ணி கொடுத்துருக்க கூடாதான் இவ்வளவு பெரிய முட்டைய குழந்தையுடைய தொண்டையில சிக்க வச்சு குழந்தையே இறந்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த சம்பவத்தை கேட்ட உடனே தாய் ரொம்பவும் கதறி அழுவுறாங்க நானே என் மகனை கொண்டுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ஒரு உருக்கமான அந்த பதிவை வந்து தன்னுடைய முகநூல் பதிவுல வெளியிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதை உண்மையுமே யாராலையும் ஜீரணிச்சுக்கவே முடியாது இப்ப புரிஞ்சுதா ஏன் வந்து பெற்றோர்கள் இந்த வீடியோவை அவசியமா பார்க்கணும்னு சொல்லி சொன்ன அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ எல்லோருக்குமே ஒரு முக்கியமான வீடியோவா இருக்கும் இனிமேல் கொண்டு குழந்தைங்க கையில ஒரு பொருளை நம்ம கொடுக்கறோம் அப்படின்னா அதை எந்த அளவுக்கு கவனமா பார்த்து கொடுக்கணும் அப்படின்றத இந்த ஒரு வீடியோ மூலயமா நான் தெல்ல தெளிவா உங்களுக்கு புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் ஆமா ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கப்புறமாவது குழந்தைங்க கையில ஏதாவது ஒண்ணு கொடுக்குறோம் அப்படின்னா அதை தயவு செஞ்சு சின்ன பிள்ளைங்களுக்கு தகுந்தார் போல கொடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நிச்சயமா இது ஒரு பதிவா இருக்கணும்னு சொல்லிதான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன் இந்த வீடியோ மூலயமா மற்றவங்களும் இதை பார்த்து இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்